அதை உள்முகமா, இங்கதான் பகவானு மாதிரி அபிராமி பட்டர் சொல்றார். பகவான் என்ன சொல்றார்? உள்முகமா பார், உள்முகமா பார். அதைத்தான் இங்க சொல்றார். அம்பாளை உள்முகமாக உபாசிப்பவர்களுக்கு அவள் எப்பொழுதும் உள்ளத்திலே தேஜஸாக இருக்கிறாள். ஓஜஸ் என்று சொன்னால் ஆண்மை, தேஜஸ் என்று சொன்னால் ஒளி, கீர்த்தி. நல்லா நித்த கர்மாம்சம் பண்றாள் பாருங்க, நல்ல தேஜஸா இருக்கும். சந்தியாவந்தனை பண்ணலாம் பண்ணலேன்னு சொல்லிடலாம் இல்லையா? அது முகம் காட்டி கொடுக்குறது தேஜஸ். காயத்ரி மந்திரத்தை உபாசிக்க உபாசிக்க அந்த தேஜஸ் தானா வந்துடும், போற காரியம் எல்லாம் ஜெயமாயிடும். அதை தான் இங்க சொல்றார். அம்பாளை உள்முக உபாசிப்பவருக்கு அவள் ஒளியாக இருக்கிறார், அருள் செய்கிறாள், சிவ சைதன்யத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவள். அதனால்தான் அதனால் கிடந்து ஒளிரும் ஒளி. இப்ப கிடந்த ஒளினா என்ன அர்த்தம்னா என்ற காலத்தின் பர்மனண்டா இருக்கக்கூடியது, அணையாத ஒளி, மங்காத ஒளி, சுடர் விட்டு எரியும் ஒளி, வளரும் ஒளி. அவளே தேஜஸ்வரூபமாக ஒளி வடிவாக திகழ்கிறாள். அதனாலதான் எழுந்த உடனே எல்லா ராத்திரியும் விளக்கேற்ற சொன்னது. நம்ம குளிக்கிறோமோ இல்லையோ கை கால் அலம்பிட்டு சுவாமிக்கு, அதுவும் மார்கழி மாசத்துல இந்த உஷத்காலத்து ரொம்ப விசேஷம். ஆம்பளை முன்னாட்டி முடியல ஆம்பளை ஏத்தலாம், தப்பு கிடையாது. அந்த தேஜஸ், அந்த ஒளி இருக்கு பாருங்க, ஒளி நம்ம வீட்டுல வெளிச்சம் வந்துட்டாலே மத்த எல்லாம் இருட்டு பூரா போயிடும். மனசுல இருக்கிற போயிடு, வீட்டுல இருக்கிற ஆள் இருட்டு போயிடும், அவ மனசுல இருக்கிறோம். அதுக்குதான் அந்த விளக்கேத்துற சொன்ன வைபவமே நம்ம மதத்துல. அதனால்தான் கிடந்து ஒளிரும் ஒளி, உள்ளுக்குள்ள போய் ஒளியாக ஊடுருவி அவள் திகழ்கிறாள். அவள் சுடர் விட்டு எரியும் ஒளியாக இருக்கிறாள், வளரும் ஒளியாக இருக்கிறாள், ஒளி வடிவாக திகழ்பவளாக அம்பாள் இருக்கிறாள். அப்பேற்பட்டவளை எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே. இவ்வளோலாம் பேசினேன், ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா எதுவும் இல்லாத வெளியாக திகழ்பவள். ஒன்றுமில்லாத வெளி அப்படின்னா என்ன அர்த்தம்? பாழ் அல்லது சூன்யம் என்ற நிலையை குறிக்கும். திதியில பாருவோம், சமுதாயத்துல சூன்ய திதின்னு போட்டு ஒன்றும் இல்லாதது. இரண்டாவது என்று சொன்னா வெளி என்று சொல்றார், ஒன்றும் இல்லாததுன்ட்டார். அப்ப இரண்டாவது வெளி என்ன? வானமண்டலத்திலே இருக்கு. வானமண்டலத்தை. அதனாலதான் ரேடியோ ஸ்டேஷனுக்கு ஆகாசவாணின்னு பேர் வச்சு ஆகாசவாணி. அம்பாள் அப்படி ஆகாசவாணி சொரூபமா தான் நம்ம கேட்கிறோம். ஆகாசவாணின்னு சொன்னா நமக்கு அபிராம இந்த யாபகம் வந்துடும் இல்லையா? அம்பாள் நாம வருது இல்லையா அது. அப்ப எப்படி இருக்கும்னா அந்த வானமண்டலத்தை அது அப்ப அந்த பக்தி எப்படி வரணுமா சொல்றார் அவர். உண்மன்யாம் நிருபம் சஷ்டம் சிந்தியம் மகாசூன்யம். அழகான சென்டென்ஸ் எழுதிக்கிறது. உண்மன்யாம் நிருபம் சஷ்டம் சிந்தியம் மகாசூன்யம். அதாவது அம்பாடு தன்மையை தத்துவ வழியிலும் மந்திர வழியிலும் எண்ணி பார்த்தால் அவள் ஒன்றுமில்லாத வெளியாக இருக்கிறாள். பகவான் தானே சொல்ற, நான் யார் இந்த ஆத்ம சிந்தனை பண்ணி பார், என்ன எங்க இருந்து எங்க இருந்து வந்தா எங்க போன என்ன இருக்கு சிந்தனை பண்ணி. அப்ப நீ பண்ண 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 உனக்கு தானாக எல்லாம் ஒன்றுமில்லை என்று ஆனா ஒண்ணு இருக்கு, இந்த வெளியாக இருக்கக்கூடியது அப்படின்றார். அதனால்தான் வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே. என்ன ஒரு அழகான சென்டென்ஸ் அம்மா. அந்த அம்மேன்றது அது அப்படியே உருக்கமான சென்டென்ஸ். வெளிமுதல் பூதங்களாகி விரிமுதல் அம்மே. அப்ப பிருத்திவி தேஜஸ் வாயு ஆகாசம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத தத்துவமாகவும் இருக்கிறான். இதுதான் மாணிக்கவாசகர் சிவன் வழிபாடும்போது சொன்னார். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாம் ஓனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. மாணிக்கவாசகர் தாக்கம் இவருக்கு உண்டு. அதைத்தான் அந்த பதிச்சிருக்கார். வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே. அதனால்தான் அங்க சொல்றார், பூத்தவளே புதனம் பதினான்கு பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரன் கண்ட கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே மூவா புகுந்தற்கு இழைத்தவளே மாத்தவளே. எல்லாம் அம்பாள் தான். வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, தானே பூதங்களாக இருந்து அருள் செய்கிறாள். அதனால தானே தாயாக இருக்கிறாள். அதனால்தான் யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. தேவி மகாத்மியம் சொல்றதுன்னா சாதாரண விஷயம் இல்ல. யாதேவி சர்வபூதேஷு, எல்லா பூதங்கள், பூதங்கள்னா நம்ம சேர்த்துதான் எல்லா உயிர் எண்பத்தி நாலு யோனியில எல்லா வழியா பிறந்தது, எண்பத்தி நாலு யோனியில பிறந்தது எல்லாமே பூதங்கள் தான். அதனால்தான் யாதேவி சர்வபூதேஷு. அங்க மாணிக்கவாசகர் சொல்றார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்வருகாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தடைந்தே. அதைத்தான் இங்க சொல்றார். யாதேவி சர்வபூதேஷு மாதுரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அப்பேற்பட்ட பெருமையுடையவள், கிளியாக இருக்கக்கூடியவள், சிவசக்தி சொரூபமாக இருக்கக்கூடியவர், அந்த ஹ்ரீங்கார மந்திரத்தை ஜபிப்பவருக்கு தானே உள்ளத்தில் ஒளியாக இருக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட இந்த திருக்கடவூர் அபிராமியை அழியேன் அறிவி அளவிற்கு அளவானது அதிசயமே. அழி என்று சொன்னால் இரக்கம், அழியேன் என்று சொன்னால் இரக்கத்திற்கு உரியவர். கண்ண சொல்லுகிறார், நான் ரொம்ப இரக்கமான ஆளு, எனக்கு என்ன தெரியும், எனக்கு ஒண்ணும் தெரியாது. அதான் அலி என்று சொன்னால் இரக்கம். அதனால்தான் வைத்தீஸ்வரங்களை அம்பாளை சொல்லும் போது தன்னலி சுரந்திட்ட தீராவினையெல்லாம் தீர்த்தருளும் தம்பிரான் திருமேனியின் செம்பாதியும் கொண்ட புள்ளிருக்கு வேலு தன்னலின்னு அம்பாள் அனுசரிக்கிறார். ஒரு சென்டென்ஸ் படிச்சாலும் ஒரு சென்டென்ஸ் அர்த்தம் வருது. அலி என்று சொன்னால் இரக்கம். யார் யாரெல்லாம் தையல் நாயகி போய் வழிபடுறாலும் இரக்கமாக அருள் செய்பவர். அம்மா எனக்கு கொஞ்சம் இரக்கம் காட்டு அப்படின்னு கேட்கிற மாதிரி இங்க சொல்றார். அழியேன் என்று சொன்னால் நான் இரக்கத்துக்கு உரியவன். அப்போது சொல்றார் அபிராமி பட்டர் ஆராய்ச்சியில, நமது அறிவுக்கு ஆதாரமா இருக்கக்கூடியது அந்த மூளை. அந்த மூளை எவ்வளவு இருக்குன்னா நமது ஒரு கைப்பிடி அளவுதான் இருக்கும். அந்த சிறிய மூளையின் அறிவாற்றல் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபடுகிறது சொல்றார் பாருங்க. எல்லாருமே கணித ராமானுஜர் ஆக முடியுமா? முடியாது. எல்லாம் ஒரு மாதிரி அக்கௌண்ட்ஸ் பார்க்க முடியுமா? எல்லாம் ஒரு மாதிரி செய்ய முடியுமா? ஒருத்தர் ஒருத்தருக்கு யார் யாருக்கு அம்பாள் ஞானமயமான அந்த அருளை தருகிறாளோ அதுதான் இங்க சொல்றார். அந்த அரியேன் அறிவு அளவிற்கு அளவானது. நான் இந்த மாதிரி உன்னை பாடுறதுக்கு எனக்கு என்ன இது ஒரு அதிசயமா சொல்றார். அதிசயமே. அந்த அந்த அளவுக்கு நான் இன்னும் அவ்வளவு அறிவெல்லாம் இல்லை. அப்ப மனுஷனுக்கு மட்டும் அறிவு வேறுபடுறது. வேறுபட்டாலும் அபிராமி பட்டர் சொல்றார், அந்த அறிவாற்றலை கொண்டு எனக்கு தெரிஞ்ச அந்த சிற்றறிவை கொண்டு உனக்கு நூறு பாடல்களை பாடினேன். இது எனக்கே வியப்பாக இருக்கிறது. ஆக நாம் அறியும் அளவிற்கு தன்னை அளவாக்கில் அம்பாள் வரலாம். நம்ம எந்த அளவுக்கு அறியணும் முயற்சிக்கிறோமோ, ஓ இவனுக்கு இவ்வளவுதான் போரும் அப்படின்னு போலாம். இவன் நிறைய பண்றான், ஒர்க் பண்றான், சரி இவனுக்கு நிறைய ஏத்து, இவன் நல்லா ஒர்க் பண்றான். எந்தெந்த எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அந்த சக்திக்கு ஏத்தா மாதிரி, அந்த மூளை சக்திக்கு ஏத்தா மாதிரி உள்ளே இருந்து அம்பாள் தான் வேலை செய்யறார். அதனால்தான் அங்க சொன்னார், அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பால கணுவுற்று நின்ற கரும்புடைய காட்டில ஒண்ணு கூட ஒண்ணு தொடர்புடையது. ஆக இப்பேற்பட்ட அபிராமி கிளியாக பாவித்து இது என்ன பலஸ்ருதி பண்றார் அப்படி சொல்றாருன்னா, இது யார் யார் அடிக்கடி பாராயணம் பண்றாலோ அவர்களுக்கு பேச்சாற்றல் நிறைய உருவாகும். அப்புறம் பகவான் சொன்ன மாதிரி கடைசியில் பேசா அனுபூதியும் பிறந்து. ஒரு நாளைக்கு தான் பேசிட்டு இருக்கு. அப்புறம் தியானத்துல தான் எவ்வளவு நாள் தான் போயிட்டே இருக்குது. பேசா அனுபூதி பிறகு இந்த மாதிரி அம்பால இந்த பா இந்த பாட்டுக்கு மட்டும் சிவாஜி அப்படி எழுதியிருக்காரு, பேசா அனுபூதி பிறக்கும். அப்பேற்பட்ட அம்பாள் கிளியாக இருக்கிறார். இந்த கிளி சாதாரண கிளி அல்ல, வேதரூபமான கிளி, மறையின் தத்துவமாக விளங்கக்கூடியது. ஹ்ரீம் என்ற கிளியாக கூட்டியது வாழுகிறாள், சிவசக்திக்கு சொரூபமாக இருக்கிறாள் என்பதை என்னுடைய சித்தறிவுக்கு நான் ஏதோ இது அதிசயமாக செய்தேன். அதான் சொல்றார், அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது, இது ஒரு பெரிய அதிசயமா என்று சொல்லி மீண்டும் பதினேழாவது பாடல் அடுத்த மாசம்.
அபிராம் வேற என்ன இருக்கு? அபிராம் சொல்லல. நிறைவாக அபிராம் ஸ்தவம். நமஸ்தே லலிதே தேவி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி பக்தானாம் இஷ்டதே மாதக ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சந்திரோதயம் கிருதவதி தாட்டங்கேன மகேஸ்வரி ஆயுர்தேகி ஜெகன்மாத ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சுதாகடேச ஸ்ரீகாந்தே சரணாகத வத்சலே ஆரோக்கியம் தேகி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. கல்யாணி மங்களம் தேகி ஜெகன்மங்களகாரிணி ஐஸ்வர்யம் தேகி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சந்திரமண்டல மத்தியஸ்தே மகாத்ரிபுர சுந்தரி ஸ்ரீசக்கர ராஜநிலையே ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. ராஜீவலோச்சனே பூர்ணே பூர்ணச்சந்திர விதாயினி சௌபாக்கியம் தேகி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. கணேச ஸ்கந்த ஜனனி வேதரூபே கணேஸ்வரி வித்யாம் ச தேகி மே கீர்த்திம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சுவாசினி பிரியே மாதா சௌமங்கல்ய விவர்த்தினி மாங்கல்யம் தேகி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. மார்க்கண்டேய மகாபக்தா சுப்பிரமணிய சுபூஜிதே ஸ்ரீராஜராஜேஸ்வரி த்வம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சாநித்யம் குரு கல்யாணம் மம பூஜா கிருஹே சுபே பிம்பே தீபே ததா புஷ்பே ஹரித்ரா குங்குமே மம ஸ்ரீ அபிராம்யா இதம் ஸ்தோத்திரம் யப்படே சிவசக்தி சந்நிதோ ஆயுர்பலம் யசோவச்ச மங்களம் ஜபவே சுகம். ஸ்ரீ அபிராம்யா இதம் ஸ்தோத்திரம் ரமண பகவான் சத்சங்க சந்நிதௌ ஆயுர்பலம் யசோவச்ச மங்களம் ச பவே சுகம். உண்ணாமுலை உமையாளொடும் உடலாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருமித்திரர் மழலை முகவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணமருமே. அருணாச்சல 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 அருணாச்சலேஸ்வரா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய. ஓம் நம சிவாய சம்போ மகாதேவதேவா. வான்முதில் வளாது பொய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம். வரானிடம் வீழ தன்புணல் வேண்டனும் ஓங்குக ஆழ்கதி அது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயதீர்க்கவே. சிவாய.